ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ruha allrounder. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் எனக்கு வந்து அப்பா வந்து முடியை வெட்ட போகிறாரு, அதுக்கான பதிவு தான் இது. நான் வந்து எப்போவுமே முடி வெட்டிட்டு எங்கள் பாட்டிக்கிட்ட காமிக்க போனாலும் பாட்டி வந்து அப்பாவை செம்ம திட்டு திட்டுவாங்க. அப்புறம் முடி வெட்டிட்டு காமிக்கும் போது அப்பா செம்ம டோஸ் வாங்கிட்டு வருவார். ஆனால் எவ்வளோ பாட்டி வந்து திட்டினாலும் எனக்கு அப்பா முடி வெட்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா வந்து எனக்கு முடி நிறைய வந்து இருந்தால் நான் வேர்க்குது, செம்மையாக வேர்க்குது, அதனால தான் கச்ச கச்சன்னு இருக்குது, அதனால தான் அப்பா வந்து வெட்டிடுறாரு. சரி, இப்போ வந்து நம்ம கடைக்கு போயிட்டு முடி வெட்டிட்டு நான் வந்துடுறேன். சரி வாங்க முடி வெட்ட போகலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபுல்லாக அப்போ ஒட்டுக்க வெட்டிட்டு இப்போதான் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து நான் எப்படி முடி இருக்குன்னு பார்க்கலாம். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். என்னோட முடி எப்படி இருக்குன்னு பாருங்க. என் முடி வந்து நல்லா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்பவும் போல இன்னைக்கு ஒரு திருக்குறள். திருக்குறள் எண் 35. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். பொருள்: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கையும் விலக்கி செயல்படுத்துவதே அறமாகும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மணி யோசை என்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் இன்னும் நிறைய புது விஷயத்தோட நாங்கள் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ruha allrounder. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.